கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு சாட்சி, அபிஷேகம் என்பதான சாட்சி சொல்ல உங்களுக்கு முன்பாக நிற்கிறேன். என் வாலிப வயதிலே சாத்தானுக்கு என்னை ஒப்புக்கொடாமல் ஏசப்பா என்னை பாதுகாத்து வருகிறார். நான் திருப்பூர் மாவட்டத்திலே ஜூஸ் கடையில் வேலை செய்து கொண்டிருந்த சமயத்தில் 4 மாவட்டத்திலிருந்து மோகன் சிலாஸ் திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்திருந்தார். 4 நாள் கூட்டம். அந்த கூட்டத்திற்கு நான் எப்படியாவது போக வேண்டும் என்று செபித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் போக முடியவில்லை. 3 நாள் கூட்டத்துக்கு போக முடியவில்லை. கடைசியாக ஒரு நாள் கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்திற்கு நான் போக வேண்டும் என்று என் முதலாளியிடம் விடுமுறை கேட்டேன். என் முதலாளி சொன்னார், இன்று ஞாயிற்றுக்கிழமை, இன்று வியாபாரம் நன்றாக இருக்கும், ஆகையால் விடுமுறை இல்லை என்று சொல்லிவிட்டார். நான் என் மனதிற்குள்ளே அந்த கூட்டத்திற்கு போக வேண்டும் என்று செபித்துக் கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் என்னுடைய முதலாளி திருப்பூர் மாவட்டத்தில் டவுன் ஹாலில் வாலிபர் கூட்டம் நடக்கிறது என்று சொன்னார். அந்த வாலிபர் கூட்டம் காலை 11 மணி அளவில் நடைபெறுகிறது என்று சொன்னார். நீ அதற்கு போயிட்டு வா என்று சொன்னார். என் முதலாளி அதை சொல்வார் என்று நான் நினைக்கவில்லை. நான் போவது இல்லை என்று தயங்கி கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் முதலாளி, கடையை நான் பார்த்து கொள்கிறேன், நீ போயிட்டு வா என்று சொன்னார். எனக்கு ஒரே சந்தோஷம் இருந்தது. உடனே புறப்பட்டு வாலிபர் கூட்டத்துக்கு நான் போனேன். அங்கே என் முதலாளி மகன் சன்னன், அவர் என்னுடைய நண்பர் இருந்தார். நான் அவர் பக்கத்தில் போய் உட்கார்ந்து கொண்டேன். அங்கே நான் பாரத்தோடு செபித்துக் கொண்டிருந்தேன். கடைசி நேரத்தில் கர்த்தருடைய வல்லமை என் மேல் இறங்கினது. கூட்டத்தில் என்னை அபிஷேகம் பண்ணினார். நான் என் கண்ணை மூடிக்கொண்டு ஜெபித்துக் கொண்டிருந்தேன். ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய அக்கினி ஒளி வெளிச்சம் உலாவிக் கொண்டிருந்தது. நான் அதை கண்டேன். வாலிபர் கூட்டம் முடிந்து நான் வெளியே வந்தேன். அந்த சமயத்தில் சாத்தான் என சொன்னான், அது அக்கினி ஒளி வெளிச்சம் அல்ல, அது லைட்டு வெளிச்சம் என்று என்னை குழப்பினான். எனக்கு ஒரே குழப்பம் இருந்தது. நான் என் முதலாளி வீட்டில் போய் அன்று இரவு ஜெபம் பண்ணினேன். ஏசப்பா, உம்முடைய வல்லமை என் மேல் இறங்கினது, என்னை அபிஷேகம் பண்ணினீர். ஆனால் சாத்தான் சொல்லுகிறான், அது அபிஷேகம் அல்ல என்று என்னை குழப்புகிறான். என் குழப்பங்களை தீர்த்து வையுங்கள் என்று ஜெபம் பண்ணினேன். ஏசப்பா அது என்னுடைய வல்லமை என்றும் அபிஷேகம் என்றும் எனக்கு உணர்த்தினார். எனக்கு சமாதானம் கிடைத்தது. எனக்கு எல்லா தடைகளையும் நீக்கி ஏசப்பா என்னை அபிஷேகம் பண்ணினார்.